1330 திருக்குறளில் ஒரு திருக்குறளை எடுத்துக்கொண்டு அதை பற்றி வேதியியல் முறையில் அறிவியல் சார்ந்த கருத்துக்களை விளக்கமாக நான் சொல்லப் போகிறேன். ஒரே ஒரு குறள் தான். அது என்ன குறள், அது எந்த அதிகாரம் என்பதையெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுதான் அந்த திருக்குறள். எப்பொருள், இது பொருளை பற்றி விளக்குகிறார். பொருள் என்று சொல்லும் பொழுது அதை மூன்று விதமான பொருள்கள் இருக்கிறது. ஒன்று திடப்பொருள், இரண்டாவது திரவப்பொருள், மூன்றாவது வாயு பொருள். திருவள்ளுவர் எந்த பொருளை அவர் நினைத்து இந்த குறளை எழுதினார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் என் பார்வையில் அறிவியல் முறையில் இங்கே பொருள் என்பது உலகத்திலே நாம் பார்க்கக்கூடிய எல்லா பொருளும் இந்த மூன்று தான். திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள். இந்த மூன்று பொருளும் எதனால் ஆனது என்று அறிவியல் முறையில் வேதியியல் முறையில் சற்று ஆராய்ந்தால் நமக்கு தெரியும். ஒவ்வொரு பொருளுமே தனியாக இல்லை, அது ஒரு கூட்டுப் பொருளாகவே இருக்கிறது. உதாரணமாக பொருள் என்று வரும்பொழுது இந்த எலிமெண்ட்ஸ் என்று சொல்வோம். அதிலே இரண்டு வகை இருக்கிறது, மெட்டல் அண்ட் நான் மெட்டல். இது எல்லாமே அணுக்களால் ஆனதுதான். அப்படி என்றால் நான் சொல்லக்கூடிய அந்த மூன்று பொருளிலுமே அணுக்கள் இருக்கிறது. இது திருவள்ளுவருக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியாது. ஏனால் 2000 வருடங்களுக்கு முன்பு இருந்ததை வைத்து அவர் சொன்னார். இந்த 2000 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த மாற்றங்கள் எல்லாம், வேதியியல் மாற்றங்கள் அதெல்லாம் நமக்கு தெரிய வந்துள்ளது. அந்த வேதியியல் படித்ததால் அந்த அணுக்கள், அதனுடைய எடை, அதிலே இருக்கக்கூடிய உட்பொருள்கள், இதையெல்லாம் ஆராய்ந்து சொன்னதை வைத்துத்தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு அணுவிற்கும் ஒரு எடை உண்டு.
அதையெல்லாம் சேர்ந்த ஒரு பொருளைத்தான் இப்பொழுது நாம் அதனுடைய எடையை சொல்கிறோம். தண்ணீரை எடுத்துக்கொண்டால் அது இரண்டு வாயுக்களின் கூட்டுப்பொருள்தான், திரவப் பொருள்தான். ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் இரண்டுமே வாயுக்கள் தான். இந்த ரெண்டு வாயுக்களுமே கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய அணுக்கள் இருக்கிறது. அதனுடைய கூட்டுப்பொருளாக தண்ணீர் இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய எல்லா பொருளிலும் அணுக்கள் இருப்பதாக சொன்னேன். நான் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருள்களிலும் அது கனிமப் பொருள் என்று சொல்லலாம். இரும்பை எடுத்துக்கொள்ளலாம், தங்கத்தை எடுத்துக்கொள்ளலாம், வெள்ளியை எடுத்துக்கொள்ளலாம், துத்தநாகத்தை எடுத்துக்கொள்ளலாம், அலுமினியத்தை எடுத்துக்கொள்ளலாம், இரும்பை எடுத்துக்கொள்ளலாம், நிக்கலை எடுத்துக்கொள்ளலாம், குரோமியத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது போன்ற எல்லா அந்த தனிமத்திலும் அணுக்கள் இருக்கிறது. தனியாக அதை எடுக்க வந்து மிக கடினம். அதை பார்க்க முடியும். அணுக்கள் கதிர்கள் மூலம் அதை வெளிப்படும் பொழுது நாம் பார்க்க முடியும். அதில் என்றால் நாம் அந்த பொருளைத்தான் பார்க்கிறோம். அப்படி இருக்கையிலே இந்த நான் மெட்டல் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளிலும் அணுக்கள் இருக்கிறது. முக்கியமாக கரி, கார்பன். நாம் சாப்பிடுகின்ற எல்லா தாவர உணவிலும் கரி கலந்துள்ளது. அதனுடைய கடைசியாக வரக்கூடியது கரி தான். அதுதான் கடைசியாக மிஞ்சக்கூடியது கரி. அதிலிருந்து அந்த அணுவை பிரித்து பார்த்தால் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய மருந்து வகைகள் எல்லாமே கரி மற்றும் இந்த ஹைட்ரஜன் என்றக்கூடிய வாயு, மற்ற வாயுக்களின் தொகுப்பு தான் அவைகள். அதனால்தான் சொல்கிறேன், இந்த எல்லா பொருளுமே அணுக்களால் ஆனதுதான். ஒவ்வொரு அணுவிற்கும் ஒரு நியூக்ளியஸ் என்று சொல்லக்கூடிய இருக்கிறது. அதிலே புரோட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்கிறது. அதிலே நியூட்ரான் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளும் இருக்கிறது. அதை சுற்றி வரக்கூடிய எலக்ட்ரான் என்ற பொருளும் இருக்கிறது.
இந்த அணுக்கள் எல்லாமே அசைகின்றன. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த சூரிய ஒளியின் வெப்பத்தினால் இது எல்லாமே அதிகமாக அசையும். இது போட்டோ கெமிஸ்ட்ரி என்பதை படித்தவர்களுக்கு அது புரியும். இப்படி நமக்கு தாவரங்கள் உணவை தயாரிக்கின்றன. கார்பன் டை ஆக்சைடு அது ஒரு கூட்டுப்பொருள். அதை எடுத்துக்கொண்டு தண்ணீரை எடுத்துக்கொண்டு அது உணவை தயாரிக்கிறது தாவரங்கள். அதுக்கு யாரும் சொல்லித்தரவில்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே ஒரு அறிஞர்கள் சொல்லியதை வைத்து நான் சொல்லுகிறேன். நான் படித்ததை உங்களுக்கு சொல்கிறேன். ஆதலினால் இந்த மெய் என்பது உடல்தான். எப்பொருள், நான் பொருளை பற்றி சொல்லிவிட்டேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், அதை பற்றி யார் எப்படி சொன்னாலும் அதிலுடைய மெய்ப்பொருள் நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஞானம்தான் மெய்ப்பொருள். அறிவியலாக சொல்லும் பொழுது நம்முடைய மெய் என்பது உடல்தான். நம் மெய்யிலே இருக்கக்கூடியது ஐந்து தான். மெய், வாய், கண், மூக்கு, காது, இவைகள்தான் ஐந்து புலன்கள். அதை வைத்துத்தான் நாம் எல்லாவற்றையும் உணர்கிறோம், செய்கிறோம், பார்க்கிறோம், அத்தனையுமே. எனவே நண்பர்களே, இந்த குறளுக்கு எனக்கு தெரிந்த வகையில் அறிவியல் முறையில் வேதியியல் வழியில் நான் உங்களுக்கு விளக்கியுள்ளேன். எனவே எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இரண்டுக்கும் அதிகமாக வேறுபாடு இல்லை. பொருள் என்ற பிறகு நான் விளக்கியுள்ளேன், அவ்வளவுதான். எனவே இந்த உடலில்தான் அந்த ஐந்து பொருள்களும் மெய், வாய், கண், மூக்கு, காது இருக்கிறது. அது புலன்கள் தான். இது எல்லாமே அணுக்களால் ஆனதுதான். நமது பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால், நம்முடைய சூரிய மண்டலத்தை எடுத்துக்கொண்டால், பால்வெளியை எடுத்துக்கொண்டால் எல்லாமே இயங்கி வருகிறது, சுற்றி வருகிறது, எதுவும் நிலையாக இல்லை. நம் உடலை எடுத்துக்கொண்டால் நம் உடலில் இருக்கக்கூடிய இரத்தமானது இதயத்திலிருந்து குழாய்கள் வழியாக உச்சங்காலிலிருந்து உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரை சென்று சுற்றி வருகிறது. நாம் வெளியிலிருந்து இருக்கக்கூடிய காற்று, அதுவும் வாயு பொருள்தான். என்னென்ன வாயுக்கள் இருக்கிறது? அதிலே நைட்ரஜன் இருக்கிறது, ஹைட்ரஜன் இருக்கிறது, கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறது, சில நுண்ணிய பொருள்கள் இருக்கிறது, வாயுக்கள். அவைகள் நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்த இரண்டு பொருள்களையும் உள் எடுத்துக்கொண்டு அது நாம் சுவாசிக்கும் பொழுது நம் சாப்பிடக்கூடிய எல்லா இரத்தத்தையும் சுத்தமாக்கி அது சுத்தமாக்கக்கூடிய ஒரு இரண்டு கருவிகள் இருக்கிறது. அது எல்லாம் தான் நுரையீரல். அங்கே சென்று சுத்தமாகி பிறகு நமது கிட்னி என்று சொல்லக்கூடிய சிறுநீரகம் அங்கே சென்று அவைகளையெல்லாம் சுத்தப்படுத்தி அதை வெளியே வருகிறது, சிறுநீராக வெளிவருகிறது. இதெல்லாம் வேதியியல் தான். இதையெல்லாம் திருக்குறள் தெரிந்து வைத்திருப்பார். ஆனால் சொல்வதற்கான அங்கு விளக்கத்திற்கு யாரும் இல்லை. என்னை போன்றவர்கள்தான் அதை எல்லோருக்கும் விளக்கி சொல்ல முடியும். எனவே நண்பர்களே, எப்பொருள் என்பது அந்த மூன்று வகையான பொருள்கள்தான். எத்தகையதாயினும் அணுக்களால் ஆனது. அதில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் நான் விளக்கிவிட்டேன். அந்த மெய்ப்பொருள் இந்த ஐந்து புலன்கள் தான் என்று சொல்லி இந்த பதிவை உங்களுக்கு புரியும் வகையில் நான் சொல்லியிருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நல்ல விளக்கத்தை கொடுத்திருந்தால் எனக்கு அது மகிழ்ச்சி. அது சரி என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கு நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக, இந்த இரவு நள்ளிரவாக அமைய உங்கள் எல்லோருக்கும் இரவு வணக்கத்தை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. தமிழ்த்தாய்க்கு வாழ்த்து சொல்லுவோம். வாழ்த்து சொல்லி நான் விடைபெறுகிறேன். இன்று இந்த இரவு.